வணக்கங்க. என் பேர் கணேசமூர்த்தி. ஸ்ரீ அமிர்தா நர்சரி ஃபார்முடைய ப்ரொப்ரைட்டருங்க. நான் முதல் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறேங்க. எனக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 42 வயசு ஆக போகுதுங்க. நான் கடந்த 20 வருஷமாக உரம் மற்றும் பூச்சி மருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க. நான் முத முதல்ல பெரியார் மாவட்டத்தில் சிப்பிக்காளான் உற்பத்தியில் முத முதல்ல சிப்பிக்காளான் உற்பத்தி நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வச்சேங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை துறையில் பார்த்தீங்கன்னா ரோஜாப்பூ சாகுபடி பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து ராஜமந்திரிலேருந்து ரோஜாப்பூ சாகு கொண்டு வந்து செடிகளை கொண்டு வந்து சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் 8 வருஷம் வெற்றிகரமாக பயிரிட்டு வந்தாங்க. சில சூழ்நிலை காரணமாக மேற்கண்ட தொழிலெல்லாம் நான் விட வேண்டியதாக போச்சு. உரக்கடையை வந்து 22 வருஷமாக நடத்திட்டு வர்றேங்க. இப்போ நான் அந்த அமிர்தா நர்சரி ஃபார்ம் ஆரம்பித்து 2 வருடங்கள் ஆகிறதுங்க. நான் இதில் பார்த்தீங்கன்னா மலைவேம்பு, குமிழ், சந்தனம், பாக்கு, தேக்கு, தென்னை, விதையிலா இலந்தை, சவுக்கு, மகோகனி, இலவ மஞ்சள், சிங்கப்பூர் சவானி ரகம், தென்னையில் பார்த்தீங்கன்னா சியோடி சவுக்காத் ஆரஞ்சு, டிப்துட் நெட்டை ஆகிய ரகங்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நாம் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடியது மலைவேம்பு. இந்த மலைவேம்பு சாகுபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயம் இருக்கிற சூழ்நிலை விவசாயம் நல்லா தான் இருக்குங்க. ஆட்கள் பற்றாக்குறை. இந்த ஆட்கள் பற்றாக்குறையின் காரணமாக விவசாயிகள் தங்களுடைய எல்லா நிலங்களிலும் விவசாயம் செய்ய முடியாத போயிடுது. வேலையில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்றவங்க, விவசாய நிலத்தை விட்டு வெளியூர்ல போய் தங்கி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் விவசாயம் பண்ண முடியாத போயிடுது. இதனால இவங்க சும்மா வச்சிருக்கிற நிலத்திலையும் மிக பெரிய விவசாயிகள் வச்சிருக்கக்கூடிய நிலங்கள்லையும் விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக வருமானம் தரக்கூடிய பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மரப்பயிர் தாங்க. இந்த மரப்பயிரில் சிறப்பாக வரணுங்க. சிறப்பானா விவசாயிகளுக்கு தொந்தரவு இல்லாமல் வரக்கூடிய வளரக்கூடிய மரப்பயிர் ஒன்றுனா மலைவேம்பு தாங்க. இந்த மலைவேம்பு எப்படி தொந்தரவு இல்லாத வளர்னா மலைவேம்பு நெட்டு அதிக பராமரிப்பு தேவையில்லைங்க, அதிக நீர்வளம் தேவையில்லைங்க. இந்த மலைவேம்பு கலர் மண், ஓர் மண் தவிர்த்து எல்லா இடத்துலையும் நல்லா வளருங்க. இது வந்துங்க இயற்கை வந்து நமக்கு கொடுத்த ஒரு மரம் இல்லைங்க, இது வரம். இது எப்படி சொல்லாங்கன்னா, மலைவேம்பு சாகுபடி. மலைவேம்பு சாகுபடி மண்ணை பொன்னாக்கும் சாகுபடி. மண்ணை பொன்னாக்கும் சாகுபடிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பு பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த மலைவேம்புக்காக நான் 4 வருஷமா அலைஞ்சு இதனுடைய முளைப்புத்தன்மை கொண்டு வந்து நான் வந்து ஒரு நர்சரியாக ஃபார்ம் பண்ணி, சரி அமிர்தா நர்சரி ஃபார்ம் பண்ணி மலைவேம்புக்காகவே மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு அளவில் நான் மிகப்பெரிய மலைவேம்பு நாற்று உற்பத்தியாளராக இருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் விவசாயிகளுக்கு மலைவேம்பு சாகுபடி பிரயோஜனம் வருமா, தருமா, இல்லை தராதா அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்கிறதுக்கு கையேடு போட்டால் விவசாயிகளுக்கு அதை படித்து தான் பார்க்க முடியும். அதை வந்து பார்க்கும் நேரடியாக பார்க்கும் காட்சியாக பதிவு பண்ணணும்னு நினச்சிங்க இந்த வீடியோ ஒளிப்பதிவை தயாரிச்சிருக்காங்க. இந்த வீடியோ ஒளிப்பதிவில் ஏதாச்சும் சிறு சிறு குறைகள் இருந்தால் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு விவசாயிகளுக்கு தேவையான முடிஞ்ச அளவுக்கு தகவல் கொடுத்துருக்கேங்க. அதுக்கு மீறி ஏதாவது சந்தேகம் ஏற்படுதுன்னா விவசாயிகள் இந்த வீடியோ காட்சியில் இருக்கிற முகவரியில் எங்களை தொடர்பு கொண்டு தங்கள் சந்தேகத்தை தெளிவு பண்ணிக்கலாம். இப்போ அந்த மலைவேம்பு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தொந்தரவு தராத ஒரு மரப்பயிர். எப்படி சொல்றேன்னா, இது பக்க கிளைகள் அதிகமாக வர்றது இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அடர்நடவு முறையிலையும் ஊடுபயிர் சாகுபடி பண்ணக்கூடிய 10x10 இடைவெளியிலும் சாகுபடி பண்ணலாம். இந்த சாகுபடி பண்ணிட்டு நீர்ப்பாசனத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு நீர்ப்பாசனம் இருந்தாவே போதுங்க. இந்த நீர்ப்பாசனத்தை வாய்க்கால் மூலமாக பாசனமாகவும் கொடுக்கலாங்க, சொட்டு நீர் பாசனம் மூலமாக கொடுக்கலாம். ரொம்ப மிக குறைஞ்ச தண்ணீர் வசதி இருக்கிற இடத்துலங்க சொட்டு நீர் பாசனம் அமைச்சிட்டு கூடவே இஸ்ரேலிருந்து வரக்கூடிய ஒரு பாலிசிலிகான் மெட்டீரியல் கூட போட்டுட்டுங்க தண்ணி அதிகமாக கொடுக்காம குறைச்ச அளவில் கொடுத்தா இந்த மரம் நல்லா வளருங்க. இந்த வீடியோ தொகுப்பு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாற்று உற்பத்தி பண்ணுறதுலேருந்து மரம் வளர்ந்து அந்த மரம் பயன்பாட்டுக்கு போகிறது வரைக்கும் நிரூபணம் பண்ணியிருக்கோங்க. அதாவது சிறு நாற்றுலேருந்து 9 வயதான மரத்தை வரைக்கும் நாங்கள் காட்டியிருக்கோங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கோம். இந்த மலைவேம்பு பார்த்தீங்கன்னா 9 வருஷமான மரம்னா ஒரே ஒரு மரம் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த மலைவேம்பு வந்து சாகுபடி பண்ணலான்னு விவசாயிகளுக்கு நன்கு அறிமுகமாகிய ஒரு 3 ஆண்டுகள் தான் ஆகுது. இந்த 3 ஆண்டுகள் தான் விவசாயிகள் வந்து மலைவேம்பு சாகுபடி பண்றது அதிக அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து மிகப்பெரிய மரத்தை காட்டுறது நாங்கள் தேடி பிடிச்சி போய் ஒரே ஒரு மரத்தை காட்ட முடிஞ்சிருக்குதுங்க. இது கர்நாடக பகுதியில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவும் தோட்டக்கால் பயிர்களிலும் அதிகமாக நட்டு வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த மலைவேம்பு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மர பயன்பாட்டுக்கும் உபயோகப்படுது. நான் மேற்கொண்டு பேசிட்டு இருக்காம நேரடி காட்சி விளக்கத்துக்கு போலாங்க. நேரடி காட்சி.